அடுத்ததாக வந்து ராயப்பேட்டையில் ஆட்டோமேட்டிக் எலக்ட்ரிக் கார் ஓட்டுறதுக்கு டிரைவர் தேவை அப்படின்னு சொல்லி போட்டுருக்குறாங்க. ஆட்டோமேட்டிக் எலக்ட்ரிக் கார் ஓட்டுவதற்கு டிரைவர் தேவை, நன்கு அனுபவமுள்ள டிரைவர் தேவை தான் போட்டுருக்குறாங்க. இதுக்கு வந்து வயசு பார்த்தீங்கன்னா 25 to 50க்குள்ளே இருக்கணுங்கிற மாதிரி போட்டிருக்கிறாங்க. இதுக்குண்டான கான்டாக்ட் நம்பர் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. 78 24 88 04 56. சரிங்களா? அடுத்தது மந்தவெளி, வீட்டிற்கு கார் ஓட்ட டிரைவர் தேவை, ஆட்டோமேட்டிக் கார் தான். சம்பளம் போட்டிருக்காங்க, அது ஓகே, அது போட வேண்டாம், நான் சொல்லலை. நீங்கள் கால் பண்ணி கேட்டுங்க. அந்த சம்பளம் உங்களுக்கு கட்டுப்படி ஆகும், அந்த வேலை கட்டுப்படி ஆகும்னா நீங்கள் பயன்படுத்திக்கங்க, இல்லைன்னா விட்டுருங்க. சரிங்களா? இதுக்குண்டான கான்டாக்ட் நம்பர் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. 98 41 03 26 72. இது ஒரு நம்பரு. இன்னொரு நம்பரும் கொடுத்துருக்காங்க, அந்த நம்பர் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. 73 38 96 20 45. சரிங்களா? இந்த நம்பருக்கு கால் பண்ணி மேற்கொண்டு விவரங்கள் கேட்டு தெரிஞ்சுக்குங்க. உங்களுக்கு விருப்பம்னா அந்த வேலையை பயன்படுத்துங்க. அடுத்ததாக பென்ஸு, BMW, ஆடி இந்த கார்லாம் ஓட்டுறதுக்கு டிரைவர் தேவை, அனுபவம் உள்ள டிரைவர் தேவை அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. இது எந்த இடம் பார்த்தீங்கன்னா சென்னை ஈக்காட்டு தாங்கல்ல இந்த டிரைவர் வேகன்சி இருக்குது. நான் சொல்லக்கூடிய வேலைவாய்ப்பு எல்லாமே சென்னையில் உள்ளது தான். இது வந்து ஈக்காட்டு தாங்கல். நம்பர் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. 90 87 31 27 77. சரிங்களா? இந்த நம்பருக்கு கால் பண்ணி கேளுங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா கோடம்பாக்கம். கோடம்பாக்கத்தில் ப்ரைவேட் லிமிடெட் கம்பெனின்னு நினைக்கிறேன். ப்ரைவேட் லிமிடெட் கம்பெனின்னு குடும்பத்துடன் தங்கி வேலைக்கு பேஜ் உடன், அதான் பேஜ் லைசன்ஸ் வச்சுருக்கிறீங்கன்னா நீங்கள் குடும்பத்தில் அங்கே தங்கி வேலை பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி போட்டிருக்கிறாங்க. இது வந்து எந்த இடம்னா கோடம்பாக்கம், சென்னை கோடம்பாக்கம். ஓகேங்களா? நம்பர் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. 95 00 17 02 05 இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா டிரைவர் மற்றும் கடை வேலைக்கு அப்படின்னு போட்டிருக்கிறாங்க. இது எந்த இடம்லாம் சொல்லலை, போடலை, அனுப்பலை, மெசேஜ் அனுப்பலை. நீங்கள் கால் பண்ணி கேளுங்க. சென்னை தானா? கால் பண்ணி கேளுங்க. லோடு வண்டியாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ நம்பர் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு விருப்பம்னா இந்த வேலையை பயன்படுத்திக்கோங்க. எந்த இடம்னு வேறு போடலையே. சரி, நம்பர் சொல்கிறேன், நோட் பண்ணி கேட்டுக்குங்க, சரிங்களா? 95 78 மறுபடியும் ஒரு 78 62 25 இந்த நம்பருக்கு கால் பண்ணி கேட்டுக்குங்க. அடுத்ததாக அனு.